மனிதன் எப்பவுமே தான் செய்கிற தவறுகளை தான் தன்னால தான் இந்த பிரச்சனை உருவாச்சுன்னு உணரவே மாட்டான். யார் மேலேயாவது சொல்லுவான், இல்லை விதி மேலே சொல்லுவான், இல்லை கடவுள் மேலே சொல்லுவான். இப்படியே மனசு பிறர் மேலே பழி சொல்லியே பழகி போச்சு. அது தான் செய்கிற தவறு என்ன, அந்த தவறை திருத்திக்கினா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்குமே, நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாக வாழலாமே, நம்ம மனைவி மக்களோட சந்தோஷமாக இருக்கலாமேன்னு யோசிக்கிறதே கிடையாது. இதால் பிரச்சனை வந்து அதால் பிரச்சனை வந்து அவனால் யாராலையும் பிரச்சனை வராது. சில பேர் என்ன பண்ணுவான், முருங்கை மரத்தில் பார்த்தா செருப்பு கட்டி வச்சிருப்பான். சில பேர் வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் எலுமிச்சம்பழம் அதெல்லாம் பச்சை மிளகாய் எலுமிச்சம்பழம்லாம் போகிற மரம் கண் திருஷ்டியை எடுத்துட்டுனா உன் கண்ணு எடுக்காதா? யோசிக்கிறது கிடையாது. இது மூடத்தனமான நம்பிக்கையை மனசுக்குள்ள உருவாக்கிக்கின்னு அந்த மாதிரி செயல்களில் பிறரை குறை சொல்லியே வாழறோம். எப்பவுமே சொல்றேன், என்னுடைய தவறுகள் என்ன, ஏன் நான் வாழ்க்கையில கஷ்டப்படுறேன், எங்க தவறு நடந்தது, அதை எப்படி திருத்திக்கணும் அப்படின்னு யோசித்து திருத்திக்கினால் உனக்கு பிரச்சனையே கிடையாது. அதை விட்டு போட்டு நீ அடுத்தவன் மேல குறை சொல்லிக்கின்னு அடுத்தவனையே பழிச்சுக்கின்னு கடவுளை பழிச்சுக்கின்னு திரியறதால உனக்கு எப்பவுமே பிரச்சனை தீரவே தீராது. அதனால எனக்கு ஏற்படுற துன்பங்களை நான் தான் திருத்திக்கணுமே தவிர அந்த சாமியார்கிட்ட போனா திருத்திடுவாரு, அந்த இவர் ஜோசியர்கிட்ட போனா திருத்திடுவாரு அப்படின்றது இது தான் மேல நம்பிக்கை இல்லாம பிறரை நம்புறது. அதனால ஒரு செயலும் நடக்காது. உன்னை நீ திருத்தினால் உனக்கு நன்மை, ஊரெல்லாம் போய் உன்னை திருத்திட முடியாது, நீ தான் திருந்தணும். அதுக்கு நீயே சிந்திக்க ஆரம்பிச்சேன்னா உனக்கு அது விடை கிடைக்கும். சிந்திக்காம நீ பிறர் மேலேயும் விதி மேலேயும் கடவுள் மேலேயும் குறை சொல்லியும் திரியிறவ முழுமையான உண்மையை உணராதவன் அர்த்தம்.